Kodaikanal இல் கஞ்சா வைத்திருந்த 3 காட்டேஜ்களுக்கு அதிகாரிகள் அதிரடியாக சீல் வைத்தனர்.
மலைகளின் இளவரசியான Kodaikanal இல் கஞ்சா உள்ளிட்ட போதை வஸ்துகளின் பயன்பாடு அதிகரித்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் வட்டக்கானல் பகுதியில் கொடைக்கானல் கோட்டாட்சியர் சிவராமன் தலைமையில் அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். 10க்கும் மேற்பட்ட காட்டேஜ்களில் சோதனையிட்ட அதிகாரிகள் அப்பகுதிகளில் உள்ள 3 காட்டேஜ்களில் இருந்து கஞ்சா, மது பாட்டில்கள் உள்ளிட்ட போதை வஸ்துகளை பறிமுதல் செய்து 3 காட்டேஜ்களுக்கு சீல் வைத்தனர். இது தொடர்பாக 24 பேரை கைது செய்த அதிகாரிகள் அவர்களுக்கு யார் மூலம் கஞ்சா கிடைத்தது, யார் யாருடன் அவர்களுக்கு தொடர்பு உள்ளது என்பது குறித்தும் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். புகாரின் பேரில் நடைபெற்ற இந்த அதிரடி சோதனை Kodaikanal இல் பரபரப்பை ஏற்படுத்தினாலும் போதை வஸ்துகளை ஒழிக்க எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை வரவேற்பை பெற்றுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.